என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும்.
செய்து மகிழ்வேன் 3. மொட்டுநிலை மாணவர்களுக்கு முந்தைய நாள் செயல்பாடான கழிப்பதால் கிடைக்கும் எண்களின் அமைப்புகளை நினைவூட்டி அதற்கான பயிற்சிகளை மேற்கொள்ளச் செய்யணும். அரும்பு நிலை மாணவர்கள் 20க்குள் கழித்தலை அறிந்து கொள்ளும் விதமா பின்னிணைப்பில் உள்ள கழித்தல் கணக்கு அட்டைகளை மாணவர்களிடம் கொடுத்து விரல்களை பயன்படுத்தி பின்னோக்கி எண்ணி விடையை காண ஊக்குவிக்கணும். பெருக்குவதால் கிடைக்கும் எண் அமைப்புகள். மலர்நிலை மாணவர்கள் தாங்கள் தேர்ந்தெடுத்த எண் அட்டைகளுக்கு ஏற்ப பெருக்கல் வாய்ப்பாட்டினை எழுதி அதற்கான தொடர் கூட்டல் கூற்றுகளையும் படங்களையும் வரைந்து காட்டணும்.